சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ஆண்டுகள் நான் உரையாற்றியிருக்கிறேன். அப்போ என்ன சொல்லியிருக்கேன், ஒரு காலத்தில் இதே கருத்து சொல்லியிருக்கேன். ஒரு காலம் தமிழ்நாடு ரொம்ப முன்தங்கி இருந்த மாநிலம், இப்போ உங்கள் ஆட்சியிலால் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒம்பது பத்து வருஷம் அதிமுக ஆட்சி நடந்திருக்கு, ரொம்ப சரிஞ்சிட்டோம். என்ன புள்ளி விவரம் சொல்கிறேன், இந்தியாவுடைய உற்பத்தியில் மேனுஃபேக்சரிங் அவுட்புட்டில் ஒரு காலத்தில் லெவன் பர்சன்ட் இருந்தவங்க நம்ம இப்போ நைன் பர்சன்ட்டுக்கு குறைஞ்சிட்டோம். இதே ஆந்திரா நாலு சதவீதம் இருந்தது, ஆறு சதவீதம் அது அதிகரிச்சிருச்சு. அப்படி பார்த்தா நீங்கள் தொழில்துறையில் நீங்கள் கவனம் செலுத்தவில்லை. இன்னொரு புள்ளி விவரம் சொன்னேன், என்னன்னா ஒரு காலத்தில் தலைவர் Kalaignar ஆட்சி முடியும் போது மொத்தம் நம் தமிழ்நாடு உற்பத்தியில் ஜிஎஸ்டிபியில் கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபது சதவீதம் மேனுஃபேக்சரிங்காக இருந்தது, இண்டஸ்ட்ரீஸாக இருந்தது. இன்றைக்கி அது சரி சரிஞ்சு பதினஞ்சு பதினாறு சதவீதம் தான் இருக்குது. நிறைய கட்டுமான பணி சேவைகள் தான் வளர்ச்சிருக்கு, இது வளரல அப்படின்னு நான் அன்னைக்கு சொன்னேன். இப்போ என்ன ஆச்சரியம்னா, வெறும் நாலு ஆண்டுகளில் அந்த சூழ்நிலை, அந்த பத்தாண்டு, இன்னும் இன்ஃபேக்ட் இருபது ஆண்டு எடுத்தால் நான் அதையும் சொல்லுவேன். இருபது ஆண்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தில் டைடல் பூங்கா, ஐடி துறை எல்லாம் உருவாக்கும் போது சென்னை தான் முதல் இடத்துல இருந்துச்சு. அப்போ பெங்களூர்லாம் ஐடியில் அவ்வளோ பெரிய இடமே இல்லை. இன்றைக்கி பார்த்தா நம்மளோட ஒரு ஸ்டார்ட் அப்லலாம் தாண்டி இருக்காங்க, சுற்றுச்சூழல் உருவாக்கிங்க. ஸோ ஆக்சுவலாக the main நம்மளுக்கு லாஸ் ஆன பீரியட் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது. அந்த இருபது ஆண்டுகளில் சுமார் பதினைஞ்சு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி இருந்தது. அதனால் வந்த சரிவு. இப்போ நான் அரசியல் கலரோட சாயத்தோட சொல்கிறேன், ஏன்னா இது நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினது உரையாடல் T N legislative assembly dot T N dot gov dot இன்ல இருக்குது, போய் எடுத்துக்கலாம் என்னுடைய உரை. இப்போ எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, ஏன் அதை அந்த நான் புள்ளி விவரத்தை சொல்லணும்னா, நாலே நாலு ஆண்டுகளில் திருப்பி இந்தியாவுடைய உற்பத்தியில் பன்னெண்டு சதவீதத்துக்கு மேலே தமிழ்நாடு மேனுஃபேக்சரிங்கை கொண்டாந்து திருப்பி நம்மளுடைய உற்பத்தியில் இருபது சதவீதம் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸாக உருவாக்கி என்ஜினியர்ட் குட்ஸ் அவுட்புட்டில் நம்பர் ஒன் ஆக்கி எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் அவுட்புட்டில் நம்பர் ஒன், நம்பர் ஃபைவ்லேருந்து நம்பர் ஒன்னாக நாலே நாலு வருஷத்தில் கொண்டாந்து முதல் இடத்துக்கு கொண்டாந்து ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி இன் இந்தியான்னு ஒம்பது புள்ளி ஆறு சதவீதம் ரியல் குரோத்தை உருவாக்கி இவ்வளோ சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தின முதலமைச்சர் ஒன் ட்ரில்லியன் எக்கானமின்னு பிளான் போட்டு அதனால் வகுத்து திட்டமிட்டு பண்ண பிறகு அவங்க குறையும் நான் அரசியல் ரீதியாக சொல்ல வேண்டாம்ன்றதுக்காக பொத்தம் பொதுவாக சொன்னதை ஏதோ நான் வந்து எங்கள் ஆட்சி மேலேயே எங்கள் முதலமைச்சர் மேலேயே குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரி ஒரு நபர் பேசினார்னா நான் கேட்க வேண்டியது, அவருக்கு இருக்கிற குடும்ப பிரச்சனையும் அவருடைய கட்சி பிரச்சனையும் திசை திருப்புவதற்காக நான் தொழிலதிபர்களிடம் பேசினதை செகண்ட் ஹேண்டாக தேர்ட் ஹேண்டாக எங்கேருந்தோ தகவல் எடுத்து அதை நானே குற்றச்சாட்டு சொன்ன மாதிரி வைக்கிறது கொஞ்சம் கேலியாக தான் இருக்குது. நான் என்றைக்குமே எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் தகவல் அடிப்படையில் பேசுகிறவன். ஃபுல் புள்ளி விவரம் நீங்கள் போய் என்னுடைய அசம்பிளி ஸ்பீச்சில் பாருங்கள். இதே புள்ளி விவரம் இன்றைக்கும் சொல்கிறேன். ஒரு காலத்து இன்னொன்று யோசிச்சு பாருங்கள். இப்போ ஏடிஎம்கே காலத்தில் DMK காலத்துக்கு அளவுக்கு செயல்பட்டிருந்தாங்கன்னா
இந்த லாஸ்ட் டென் இயர்ஸ்.
நம்ம எவ்வளோ அதிகரிச்சிருப்போம் யோசிச்சு பாருங்க. நம்ம லெவன் பர்சன்ட்லேருந்து நைன் பர்சன்ட்டுக்கு போயிட்டு டுவெல் பர்சன்ட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க நம்மளை அப்படியே ட்ரெஜெக்டரியில் வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி பதினஞ்சு பதினேழு சதவீதத்துக்கு போயிருப்போம். அதே மாதிரி உற்பத்தி மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் அவங்க சிறப்பாக பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி twenty five percent thirty percent of our economy would have been. அதுதான் நான் சொல்ல வந்தேன். அதனால நம்ம இந்த பின்தங்கிட்டு வர்றதுனால நம்ம இங்கே தான் வர்றோம், அவங்களாம் அந்த அளவுக்கு போகல அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான் கருத்து. சரியா?